எண்ணும் எழுத்தும் கற்பிக்கும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் வணக்கம். ஓகே டீச்சர்ஸ், நம்ம லாஸ்ட் இயர்லேருந்து நோட்ஸ் ஆஃப் கிளாஸ் எல்லாமே போட்டிருக்கோம். ஃபோர்த் ஃபிஃப்த் ஒர்க் புக் ஆன்சைட்டியும் போட்டுருக்கோம். எல்லாமே பிளேலிஸ்ட்ல இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. Fourth fifth work book, notes of எல்லாமே தனித்தனி பிளேலிஸ்ட்ல செக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல் செட் பண்ண பண்ணுறதா நம்ம போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ பார்க்க போகிறது எண்ணும் எழுத்தும் 4th 5th lesson 3 grow your hardness. இங்கிலீஷ்ல டிஎல்எம்ஸ்ல நீங்க என்னென்னலாம் ரெடி பண்ணியிருக்கணும் அப்படின்றத நம்ம பிரிண்டபிள் டிஎல்எம்ஸ் பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஃபோர்த் ஃபிஃப்த்ல ஆக்டிவிட்டி 1Aல டீச்சர்ஸ் ஹேண்ட் புக்ல மனசஸ்ல இருக்கும். அதுல இந்த பிக்சர்ஸ்லாம் நீங்க கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதற்கான பிடிஎஃப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன். இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. அப்புறம் எந்தெந்த இது எப்படி நீங்க பண்ணணும், மாஸ்க் ரெடி பண்றது எல்லாமே நான் சொல்லுவேன். ஓகேங்களா? அண்ட் then 1Bல அதே மாதிரி டீச்சர்ஸ் ஹேண்ட் புக்ல இருக்கும். நம்ம அதை நம்ம அலைன்மெண்ட் பண்ணி ஸ்ட்ரீட்டா கொடுத்துருக்குறோம். அதை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துட்றேன். நீங்க கட் பண்ணி கூட நீங்க ரெடி பண்ணிக்கலாம். அண்ட் then பாத்தீங்கன்னா ஆக்டிவிட்டி 2Aல அம்மம்மா, grand daughter, good merchant, greedy merchant இந்த வேர்ட்ஸ்லாம் நீங்க கட் பண்ணி வேர்ட் சார்ட்டா நீங்க ரெடி பண்ணிக்கலாம். இதை நீங்க கட் பண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஆக்டிவிட்டி 2Bல இந்த எலிஃபேண்ட், ஸ்பேரோ, க்ரொக்கடைல் இந்த மூணையும் நீங்க வந்து கட் பண்ணி மாஸ்கா ரெடி பண்ணிக்கணும். இது நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். நீங்க மாஸ்க் இந்த பிக்சர்ஸை கூட கட் பண்ணி நீங்க ஒட்டிக்கலாம். அண்ட் then activity 3Aல fruits, vegetable, flowers names. நம்ம ஆல்ரெடி நேம்ஸ் கொடுத்துருக்குறோம். ஃப்ரூட்ஸுக்கு, வெஜிடபிள், ஃப்ளவர்ஸுக்கு இதில் கூட நீங்க கட் பண்ணி கூட வேர்ட் சார்ட்டா, வேர்டு வந்து கார்ட்ஸா நீங்க ரெடி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இது உங்க டிஹெச்பி அனசர்ல வந்து மாடல் டைலாக் கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நீங்க சார்ட்ல வந்து நீங்க ஒட்டிக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, இவ்வளவுதான் நீங்க வந்து ரெடி பண்ற டிஎல்எம்ஸ் யூனிட் 3க்கு இங்கிலீஷ். யூஸ்ஃபுல்லா இருந்தது அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கமெண்ட்ஸையும் சொல்லுங்க. அடுத்தடுத்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா மேத்ஸ், சயின்ஸ், சோஷியலுக்கு எல்லாமே இந்த மாதிரி டிஎல்எம் யூஸ்ஃபுல்லாக பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு நான் ஐடியா கொடுக்குறோம். அண்ட் then எண்ணும் எழுத்தும்ல வகுப்பறையில எப்படி இருக்கணும் எப்படிலாம் ஒரு மேம் வந்து பண்ணியிருக்கிறாங்க, அதுவும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதுவும் நீங்க பாருங்க. பார்த்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு ஐடியா வந்து கிடைக்கும். டிஸ்கிரிப்ஷன்ல Whattapp group வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. குரூப்ல வந்து நம்ம நோட்ஸ் ஆஃப் கிளாஸும் போடுறோம். கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தேவைப்படும். Thank you. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கலாம். இந்த வீடியோ முடிஞ்சளவு உங்க டீச்சர்ஸோட.